ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கலாம். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது, பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களையும் கூட ஏதோ ஒரு காரியத்தின் மேல நம்ம அன்பு செலுத்துகிறோம், அல்லது எல்லா காரியத்தையும் நம்ம அன்பு செலுத்தினாலும் நமக்கு திரும்ப கிடைப்பது ஏமாற்றமே. அல்லேலூயா. ஆனால் நீங்கள் தேவன் மேல வைக்கிற அன்பு உங்களுக்கு வருகிற எல்லா பயத்திலும் இருந்து உங்களை விலக்கி உங்களை மீட்டு அது பாதுகாக்கிறதா இருக்கிறது. நாசிலே சுவாசம் உள்ள எந்த மனுஷன் நம்புவதை விட்டு விடுங்கள் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது பிரியமானவர்களே. அதே போல மனிதன் மேல் வைக்கிற அன்பு அல்லது உலகத்தின் மேல் வைக்கிற அன்பு ஒருவேளை நம்மை கைவிடலாம். ஆனால் தேவன் மேல வைத்திருக்கிற உங்களுடைய அன்பு அது ஒரு நாளும் உங்களை கைவிடாது. உங்க எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்கி அது பாதுகாக்கிறதா இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டதான தேவனை நீங்கள் நாம் ஆராதிக்கிறோம். அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க, அவர் மேல் அன்பு செலுத்துங்க. எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி உங்களையும் என்னையும் பாதுகாப்பார். தேவனுடைய வார்த்தை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.